Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.2ல 16வது கணக்கு பார்க்க போகிறோம். PQ 6.8 centimetre, உச்சிக்கோணம் 50 டிகிரி மற்றும் உச்சிக்கோணத்தின் இருசம வெட்டியானது அடிப்பக்கத்தை PD equal to 5.2 centimetre என D சந்திக்குமாறு அமையும் முக்கோணம் PQR வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம கொடுக்கப்பட்ட அளவுகள்ல இருந்து ஒரு உதவி படம் வரைய போகிறோம். இங்கே நம்ம வரைய போகிற முக்கோணத்திற்கு அடிப்பக்கத்தின் அளவு PQவின் அளவு கொடுத்துருந்தாங்க 6.8 சென்டிமீட்டர். உச்சிக்கோணம் 50 டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ 50 டிகிரியில் உச்சிக்கோணம் ஒன்று வரைந்துக்கிறோம். இந்த முனையானது நமக்கு R, அதாவது PQRங்கிற முக்கோணம். இதில் Rங்கிற கோணத்தின் இருசம வெட்டியானது நமக்கு எந்த புள்ளியில் PQவை சந்திக்குது அப்படின்னா PD equal to 5.2, அதாவது Pயிலிருந்து 5.2 சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி குறிக்கிறோம், அது வந்து D. So முக்கோணத்தின் மூன்றாவது முனையான ஆரையும் இந்த டியையும் இணைக்கக்கூடிய இந்த கோடானது உச்சிக்கோணத்தை இருசமமாக பிரிக்கும் அப்படின்னு சொல்லி அமைகிற மாதிரி ஒரு முக்கோணம் PQR வரைய போகிறோம். நம்ம முக்கோணத்தின் அடிப்பக்கமான PQவை முதல்ல குறிக்க போகிறோம். PQவின் அளவு 6.8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ 0ங்கிற புள்ளியில் ஒரு புள்ளியும் 6.8, 6க்கும் 7க்கும் நடுவில் அமையக்கூடிய 6.8ங்கிற புள்ளியை குறித்து அது ரெண்டையும் இணைத்துக்கிறோம். இது வந்து Pங்கிற முனை, இது Q முனை, இதன் அளவு 6.8 சென்டிமீட்டர். இப்போ நம்ம உச்சி கோணமான 50 டிகிரியை PQவின் அடிப்புறமாக குறுங்கோணமாக நம்ம எடுக்கிறோம். ஸோ PQவின் மீது வைத்து 50 டிகிரி, ஸோ 50 டிகிரி குறுங்கோணத்தை குறிச்சுக்கிறோம். இந்த புள்ளியையும் Pயையும் இணைத்து ஒரு கோடு ஒன்று வரைகிறோம். இந்த கோட்டிற்கு நம்ம E அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இது வந்து PQவோட 50 டிகிரியை கோணத்தை ஏற்படுத்தும். இப்போ இந்த PEங்கிற கோட்டிற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைய போகிறோம். ஸோ செங்குத்து கோடு வரைவதற்காக PE மீது இந்த லைன் பொருந்துமாறு வைத்து 90 டிகிரியில் ஒரு புள்ளி வந்து குறிக்கிறோம். ஸோ இந்த புள்ளியையும் Pயையும் இணைத்து ஒரு கோடு ஒன்று வரைய போகிறோம். இந்த கோட்டிற்கு PF அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இந்த கோணமானது செங்கோணமாக இருக்கும். அடுத்து நம்ம PQங்கிற பக்கத்திற்கு மையக்குத்துக்கோடு வரைய போகிறோம். ஸோ மையக்குத்துக்கோடு வரைவதற்கு PQவின் அளவில் பாதிக்கு மேல் ஒரு அளவு எடுத்து Pங்கிற முனையிலிருந்து மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் வெட்டுறோம். அதே அளவை மாற்றாமல் Qங்கிற முனையில் வைத்து மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இந்த நான்கு முனைகளும் வெட்டக்கூடிய புள்ளியை இணைத்து ஒரு கோடு ஒன்று வரைகிறோம். இந்த கோடு PQவின் மைய குத்து கோடாக இருக்கும். அதாவது இது செங்கோணமாக இருக்கும். இந்த கோடு PQவின் மீது வெட்டக்கூடிய புள்ளியை G அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இந்த மையக்குத்து கோடானது PF மீது வெட்டக்கூடிய புள்ளி O. OP மற்றும் OQ ரெண்டுமே நமக்கு சமமாக இருக்கும். ஸோ OP அல்லது OQவை ஆரமாக கொண்டு ஒரு வட்டம் ஒன்று வரைகிறோம். இந்த வட்டத்தின் மீது தான் நமக்கு முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R வந்து அமையும். முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R கண்டுபிடிப்பதற்காக நமக்கு ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. உச்சிக்கோணத்தின் இருசம வெட்டியானது அடிப்பக்கத்தை PD equal to 5.2 centimetre என D சந்திக்குமாறு அமையும் முக்கோணம் PQR வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது PQங்கிற கோட்டின் மீது D அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குது. இந்த புள்ளியை கண்டுபிடிப்பதற்கு PDயின் அளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. Pயிலிருந்து நம்ம 5.2 சென்டிமீட்டர் அளவுல ஒரு வில் வந்து வெட்டுறோம். அந்த இடத்துல தான் நமக்கு தேவையான Dங்கிற முனையானது அமையும். ஸோ 5.2 சென்டிமீட்டர் அளவெடுத்து Pங்கிற முனையிலிருந்து தான் நம்ம வில் வெட்டணும். ஸோ Pங்கிற முனையிலிருந்து PQவின் மீது ஒரு வில் வெட்டுறோம். இந்த புள்ளியை நம்ம Dன்னு குறிச்சுக்கிறோம். PDயின் அளவு நமக்கு 5.2 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க, அதையும் குறிச்சுக்கிறோம். இப்போ நமக்கு Dங்கிற முனையும் முக்கோணத்தின் மூன்றாவது முனையான Rஐயும் இணைக்கக்கூடிய கோடானது இந்த கோணத்தை இருசமமாக பிரிக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ Dங்கிற முனையவும் இந்த வட்டத்தின் மீது மையக்குத்து கோடானது வெட்டக்கூடிய புள்ளியை I அப்படின்னு சொல்லி குறித்து இந்த ஐங்கிற முனையவும் இந்த டியையும் இணைத்து ஒரு நேர்கோடு வரைகிறோம். இந்த நேர்கோடானது வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய புள்ளி தான் நமக்கு தேவையான முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R. So இப்போ மூன்றாவது முனையை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ முக்கோணத்தின் அடுத்த இரண்டு முனைகளோட அதை இணைச்சுக்கிறோம். PR மற்றும் PQ அப்படிங்கிற புள்ளிகளை இணைச்சுக்கிறோம். இப்போ இந்த Rங்கிற முனையில இருக்கக்கூடிய உச்சிக்கோணம் நமக்கு 50 டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. இந்த RDங்கிற கோடானது அந்த கோணத்தை இருசமமாக பிரிக்கும். ஸோ நமக்கு இந்த QRங்கிற கோட்டின் மீது ப்ரொட்ராக்டரை வச்சு பார்க்கும்போது நமக்கு PRங்கிற கோடு 50 டிகிரியில் இருக்குது. அதே மாதிரி PDங்கிற கோடானது 25 டிகிரியில் கரெக்டாக இரு சமமாக பிரிக்குது. ஸோ இது வந்து நமக்கு 25 டிகிரி, இது 25 டிகிரியாக அமையுது. ஸோ நம்ம வரைந்த முக்கோணமானது சரியான முக்கோணம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு கணக்கில் முக்கோணத்தின் அடிப்பக்கம் அளவு கொடுத்துட்டாங்க, உச்சி கோணத்தின் அளவும் கொடுத்துட்டாங்க. இந்த மூன்றாவது முனையை கண்டுபிடிப்பதற்காக ஒரே ஒரு குறிப்பு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. உச்சி கோணத்தின் இருசம வெட்டியானது அடிப்பக்கத்தை டிங்கிற புள்ளியில சந்திக்கும். அந்த பிடியின் அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம எல்லா படங்களையும் வரையக்கூடிய முதல் ஸ்டெப்புகளை அப்படியே செஞ்சுக்கிறோம். அதாவது PQ அளவில் ஒரு கோடு வரைந்துக்கிறோம். அடுத்து PQலிருந்து கொடுக்கப்பட்ட உச்சி கோணத்தை கீழ்ப்புறமாக எடுத்து அதற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைகிறோம்.
அடுத்து நம்ம PQங்கிற கோட்டிற்கு மைய குத்துக்கோடு வரைகிறோம். இந்த மைய குத்துக்கோடு தான் நமக்கு வரையக்கூடிய முக்கோணத்தின் மைய புள்ளியை கொடுக்கும். அதே மாதிரி PQவின் மைய புள்ளியையும் நமக்கு கொடுக்கும். ஸோ PQவின் மையப்புள்ளியை G, இதை Oன்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். OP மற்றும் OQ ரெண்டும் சமமாக இருக்கும். இதில் ஏதேனும் ஒன்றை ஆரமாக கொண்டு ஒரு வட்டம் வரைகிறோம். இந்த வட்டத்தின் மீது தான் நமக்கு முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து PDயின் அளவு வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ PDயின் அளவில் ஒரு வில் வெட்டி இந்த Dங்கிற புள்ளியையும் I அதாவது வட்டமும் மைய குத்துக்கோடும் சந்திக்கக்கூடிய புள்ளியை ஐன்னு குறித்துக்கிறோம். இந்த ஐ மற்றும் டியை இணைத்து ஒரு கோடு வரையும் போது அது வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய புள்ளி தான் நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R. So ஆரை P மற்றும் Qங்கிற இரண்டு முனைகளோட இணைத்துக்கிறோம். இப்போ நமக்கு கோணம் PRQ ஆனது 50 டிகிரியாக இருக்கும். இந்த கோடு RD ஆனது அதை இரு சமமாக பிரிக்கும். ஸோ இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம வரைந்த முக்கோணம் சரின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.